உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு வெற்றிகரமான பாதையில போயிட்டு இருக்கலாம். திடீர்னு எல்லா கதவுகளும் அடைச்ச மாதிரி இருக்கும். பிசினஸ் திடீர்னு சரிஞ்சிருக்கலாம், கையில இருந்த பணம் நின்னு போயிருக்கலாம், குடும்ப உறவுகள் உடைந்து போயிருக்கலாம். நாம உடனே என்ன நினைப்போம்? இது கிரகத்தோட விளையாட்டா, சனி தசை ஆரம்பிச்சிடுச்சா, இல்லனா நட்சத்திரம் பலம் குறைஞ்சிடுச்சா? உண்மையில உங்க வாழ்க்கை திடீர்னு கீழே போறதுக்கு கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் காரணம் இல்ல. அதுக்கு பின்னாடி நாம கவனிக்க தவறிய ஒரு உளவியல் மற்றும் சக்தி ரீதியான ரகசியம் இருக்கு. அந்த அதிர்ச்சி தரும் உண்மைய இப்ப பாப்போம். ஜோதிடம் வானிலை மாதிரிதான். அது நடக்க போறத காட்டும், ஆனா அதை கட்டுப்படுத்தாது. உங்க வாழ்க்கை திடீர்னு கீழே போறதுக்கு காரணம் நீங்க உங்க உணர்ச்சி ஓட்டத்தை ஒரு புள்ளியில தவறா திருப்பி இருக்கீங்க. உதாரணத்துக்கு, ஒருத்தர் ஒரு விஷயத்துல பெரிய தோல்விய சந்திக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு? அவர் அதிர்ஷ்டத்தை குறை சொல்வார், கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுவார். இந்த வருத்தமும் சோகமும் ஒரு சக்தி சுழற்சியை உருவாக்குது. இந்த சுழற்சி அவரை மீண்டும் மீண்டும் அதே வழிய நோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கை திடீர்னு கீழே போறது மாதிரி நமக்கு தெரியுது. திடீர் வீழ்ச்சிக்கு கிரகங்கள் அல்ல, இந்த மூன்று சக்தி ரகசியங்கள் தான் காரணம். ஒன்று, பயம் மற்றும் சந்தேகம், ஃபியர் அண்ட் டவுட். நீங்க ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சதுமே அடுத்த முயற்சி மேல உங்களுக்கு பயமும் சந்தேகமும் வந்துடும். இந்த சந்தேகம் உங்க திறமைய முடக்கிடும். ரெண்டு, பழைய சுமையை சுமப்பது, கேரியிங் பாஸ்ட் பர்டன். நாம செய்த சின்ன சின்ன தவறுகளை பெரிய சுமையா தினமும் சுமந்துகிட்டு இருப்போம். இந்த சுமை புது முயற்சிகளை எடுக்கவே விடாது. மூன்று, நன்றி இல்லாமை, லேக் ஆஃப் கிராட்டிடியூட். நம்மகிட்ட இன்னும் இருக்கிற நல்ல விஷயங்கள பத்தி யோசிக்காம இழந்ததையே நினைச்சு புலம்புறது. இது உங்க அதிர்ஷ்டத்தை மேலும் குறைக்கும், லோவர்ஸ் யோ வைப்ரேஷன். இந்த மூணும் சேர்ந்துதான் உங்க வாழ்க்கையின் லிஃப்ட திடீர்னு கீழே தள்ளுது. இப்போ இந்த வீழ்ச்சியிலிருந்து நீங்க எப்படி மீண்டும் மேலே வரணும்? ஒன்று, சிறிய வெற்றியை கொண்டாடுங்க, செலப்ரேட் ஸ்மால் வின்ஸ். தினமும் ஒரு சின்ன வேலையை செஞ்சு முடிச்சாலும் அத பெரிய வெற்றியா கொண்டாடுங்க. இது உங்க மனசுக்கு நம்பிக்கையை ஏத்திடும். ரெண்டு, nandri unarvu, த கிராட்டிடியூட் ஷிஃப்ட். தினமும் உங்ககிட்ட இப்போ இருக்கிற ஐந்து நல்ல விஷயங்களை மனசுல நினைச்சு நன்றி சொல்லுங்க. இது உங்க சக்தி ஓட்டத்தை உடனே நேர்மறையா மாற்றும். மூன்று, கடந்த காலத்தை அங்கேயே விடுங்க, லீவ் the past. உங்க தோல்விகளை பாடம் கத்துக்க மட்டும் பயன்படுத்துங்க. அத ஒரு சுமையா உங்க முதுகுல சுமக்காதீங்க. உங்க வாழ்க்கை கீழே போறதுக்கு காரணம் கிரகங்கள் இல்ல, உங்க உணர்ச்சிகளை கையால தெரியாததுதான். உங்க உணர்ச்சி ஓட்டத்தை மாத்துங்க, உங்க அதிர்ஷ்டம் தானா மாறும். நன்றி.